என்றும் நிலவட்டுமாக. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று நாளேடுகளில் செய்தி. தமிழகம் உள்பட தேர்தல் நடக்க உள்ள மாநிலங்களில் தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம். வட மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட். 27ஆம் தேதி புதிய புயல் உருவாகிறது. அதுக்கடுத்தபடியாக சேவல் சண்டைக்கு ஜல்லிக்கட்டு போல சேவல் சண்டைக்கு சட்ட திருத்தம் செய்தால் நடத்த அனுமதிக்கலாம். நவம்பர் 12 மதுரை மண்டல அலுவலகத்தில் நவம்பர் 12 பாஸ்போர்ட் குறைதீர்க்கும் முகாம் நடைபெறுகின்றது. வாய்ப்புள்ளவர்கள் கலந்து கொள்ளுங்கள். விஐடி பல்கலைக்கழகத்தில் பிடெக் படிப்புகளுக்கு ஆன்லைன் விண்ணப்ப பதிவு தொடங்குகின்றது. அதற்கான இணையதளங்களில் பார்த்து பயனடைஞ்சுக்கங்க. இது ஒரு தகவல். வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஐந்திணை குடும்பம் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்கள். மொபைலில் வீடியோ தெரியுதா? ஃபோட்டோ வருதா? தெரியல என்னன்ட்டு. முத முத லைவ் போடுறதானே எனக்கு சரியாக தெரியல. அதுவும் சோதனை டே லைவாகத்தே இருக்குது. சரியா? இன்றைக்கி இந்த விஐடி பல்கலைக்கழகத்தில் பிடெக் படிப்புகளுக்கு ஆன்லைன் விண்ணப்பம். இதை வந்து சின்ன சின்ன தகவல்கள் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதான் வேறு ஒன்றும் இல்லை. ஓகே ஓகே, நன்றி நன்றி ஐந்திணை. சொல்லுங்கள். அடுத்ததாக கேரள உயர்நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்கு. என்னன்னு கேட்டால், மாணவர்களை திருத்துவதற்காக ஆசிரியர்கள் பிரம்பை கையெடுப்பது குற்றமாக கருத முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு இன்னைக்கு வந்திருக்கு. இப்போ நான் சொல்கிறது பூரா இன்றைய செய்திகள், நாளிதழ்களில் வந்த செய்தி. ஓகேவா? வேற என்ன சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க? காலை பணிகள் எவ்வாறு போகுது? பரவாயில்லைங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? உங்கள் மழை நிலவரம்லாம் எப்படி இருக்கு? ஐந்திணை குடும்பம். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? அதாவது அறுவடை காலத்தில் அடமழை 200 ஏக்கர் வரைக்கும் நெற்பயிர் சேதமாகி போச்சு எங்கள் பகுதியில், சின்னமனூர் பகுதியில் தகவல் போட்டிருக்காங்க. ஐந்திணை குடும்பம் வேறு என்ன சொல்லுங்கள்? தகவல்கள் ஏதாவது ஏதேனும் இருக்கின்றதா சொல்லுங்க. இன்று சனிக்கிழமை.
தேனி வித்யாலயா மெட்ரிக் பள்ளியில் உணவு பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்திருக்கு. பரவாயில்ல. உணவு சம்பந்தமாக விழிப்புணர்வுகள் நமக்கு வந்து அதிப்படியான தெரியணும். எது உணவுன்றது மொதல் தெரியணும். எது உணவை எப்படி சாப்பிடணும்னு மொதல் தெரியணும். தெரிஞ்சாத்தே வந்து நம்ம உடல் நலத்தை சரியான முறையில் பேண முடியும். நீ உணவுன்று என்னென்னமோ சாப்பிட்றாங்க இல்லையா? உணவுன்னு சொல்லி எதை எதவோ சாப்பிட்றோம் நம்ம. அப்போ எது உணவு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எது மருத்துவன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எது உணவு, எது மருத்துவம், இதை வந்து நாம தான் தேடி கண்டுபிடிக்கணும். புரிஞ்சுதுங்களா? வேற என்ன ஐந்திணை குடும்பம் சொல்லுங்க. உங்களுடைய கேள்விகள் ஏதாவது மருத்துவம் சம்பந்தமான, உணவு சம்பந்தமான ஏதாவது ஒரு கேள்விகள் இருந்தால் சொல்லுங்கள், கமெண்டில் போடுங்க. நானும் கொஞ்ச நேரம் தான் இருப்பேன். 8 மணி வரைக்கும் வச்சுக்கோங்களேன். 8 மணி வரைக்கும் தான் இருப்பேன். பிறகு என்னுடைய பணிகள் போயிடும். அடுத்தடுத்ததில் நம்ம பார்க்கலாம். ஐந்திணை குடும்பம் உங்கள் வீட்டில் என்ன படிக்கிறாங்களா? பேர் பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க? படிக்கக்கூடிய மாணவர்கள் யார் இருக்காங்களா? இருந்தால் அவங்களுக்கு தேவையான தகவல்களை சொல்லலாம். 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடியவர்கள், 11ஆம் 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடியவர்கள், மாணவர்களுக்கான உபதேசங்கள், பெற்றோர்கள் எப்படியெல்லாம் நம்ம நடந்து கொள்ளணும் வைக்கணும் அப்படின்றதுக்கான உபதேசங்கள், அதெல்லாம் பேசலாம் நம்ம. சரிங்களா? அடுத்து வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உயர்நீதிமன்றத்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால், தமிழகம் உள்பட தேர்தல் நடக்க உள்ள எல்லா மாநிலங்களையும் தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடக்குது. அங்கே போய் நம்முடைய பெயர்கள் சரியாக இருக்கின்றதா, நம்முடைய முகவரிகள் சரியாக இருக்கின்றதா அப்படின்றதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், அதை வந்து நம்ம பார்க்கணும். அடுத்த வாரம் தொடங்கிடுவாங்க உங்களுடைய பகுதிகளை. சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடக்குது. அதனால் வந்து அந்த வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பேர் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத நம்ம வந்து போய் செக் பண்ணி அதற்கான பணிகளை நம்ம என்ன செய்யணும், நாம் செய்யணும். நம்முடைய பெயர் சரியாக இருக்கா, நம்முடைய பிள்ளைகளுடைய பெயர் சரியாக இருக்கா, நம்முடைய குடும்பத்தாருடைய பெயர்லாம் சரியாக இருக்கான்னு போய் அங்கே போய் என்ன செய்யணும், நம்ம போய் திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். 27ஆம் தேதி புதிய பிரிவு உருவாகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறணும். புரிஞ்சுதுங்களா? அதாவது பழைய வீடுகள் இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமாக இருந்துங்க, இடிஞ்சு விழுகாமல். தண்ணி கிண்ணி அங்கே இருந்துச்சுன்னா நம்ம ஒரு பாதுகாப்பான ஒரு பகுதிக்கு போய் நம்ம இருந்துக்கணும். வாங்க முகிலன். வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. முகிலன், காலையில் எழுந்திரிச்சிட்டீங்களா? காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சிங்க முகிலன்? இன்னைக்கு என்ன நிகழ்ச்சிகள்ல என்னென்ன இருக்குது?
ஓகே மேல, அதனால் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அங்கே எப்போ கூப்பிடுங்க. ஓகேவா? அதனால் ஒன்றுமே இல்லை, சங்கடப்பட மாட்டேன். அவ்வளோதான். வெளிநாட்டிலிருந்து 1 கோடி பெற்றுத் தருவதாக பண மோசடி. தேனியைச் சேர்ந்த 2 பேர் கைதுன்ற தகவல் வந்திருக்கு. நம்ம விழிப்புணர்வாக இருக்கணும். எத்தனை நிதி நிறுவனங்கள் வந்தாலும் நாம் எதை எதை இன்வெஸ்டில் பண்ணுறோம் வைக்கிறோம் நமக்கு அப்படின்னு சொல்லி அதில் வந்து நம்ம கவனமாக இருக்கணும். பரவாயில்ல, அல்ஹம்துலில்லா, நல்லபடியாக வேலை போகிறது மகிழன். இன்றைக்கி ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும். இன்றைக்கி ஈவினிங்கு போகணும். காலையில் கொஞ்சம் வேலைகள் இருக்குது, முடிச்சுட்டு போகணும். வாரம் வாரம் நம்ம வந்து ஏழைகளுக்கு உணவு கொடுத்துட்டு வரோம் ஊருக்கு. உங்களால் இருக்கக்கூடிய ஏதாவது வாய்ப்புகள் ஏது இருந்துச்சுன்னா நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். என்னுடைய ஜிபே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜிபே நம்பர் தரேன் நான். அதுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை இயன்றதை செய்வோம். இல்லாதவர்களுக்கு நம்ம செய்வோம். நம்மளால் முயன்ற உதவிகள், சின்ன உதவிகளாக இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சதை அவங்களுக்கு நாம் என்ன செய்யணும், நம்ம செய்வோம் அப்படின்றதான் நம்முடைய இது. சரியா? வேறு முகிலன் சொல்லுங்கள், ஏதாவது தகவல் இருக்கா? அதே மாதிரி நேற்று ஒரு தகவல் படித்தேன் முகிலன். என்ன தகவல்னா, கொஞ்சம் டீப்பாக சொல்ல முடியாது இதில். சும்மா அதாவது சார்ஜரை போட்டு நீண்ட நேரம் வந்து போயிடுறாங்க, வீட்டிலே போயிடுறாங்க, சார்ஜரை போட்டு தூக்கிறாங்களா, அது வெடித்து மேல் மாடியில் பயங்கரமான தீ பிடிச்சிச்சு போல தெரியுது. அதை வந்து நேற்று ஒரு நாள்கள் செய்தியில் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி முகிலன், ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஒரு ஆரோக்கியமான நேரம். இன்னும் நம்ம ஒரு 3, 3:30க்கு எந்திரிச்சு, அதே பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, தகஜத்துன்னு சொல்லுவாங்க. அரபு மொழியில் தகஜத்துடைய நேரம். இந்துக்களில் பிரம்ம முகூர்த்தம் இறைவனின் நேரம். பிரம்ம முகூர்த்தம்ன்ற இறைவனுடைய நேரம். அந்த நேரத்தை நாம் எந்திரிச்சு இறைவனிடத்தில் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனைகள் எல்லாமே இறைவன் அங்கீகரிக்கின்றான். அதை தேவதூதர்கள் என்று சொல்லக்கூடிய மலக்குகள் என்ன செய்கிறாங்க, அதை இறைவனத்தில் கொண்டு போய் சேர்க்கின்றாங்க அந்த பிரார்த்தனையை. இப்போ நாம் காலையில் ஒரு 3:30 மணிக்கு எழுந்து முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்து அந்த நேரத்தில் வந்து 2 நிகழ்வுகள் நடக்குது. ஒன்று நமக்கான பாவ மன்னிப்பு, ஒன்று பாவ மன்னிப்பு, இரண்டாவது இறைவனுடைய அருள் கிடைக்கின்றது அந்த நேரத்தில். அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய கேள்விகளை வந்து இறைவன் நிறைவேற்றி தருகின்றான் என்று நபிமொழிகள் எல்லாம் கூறுகின்றன.
இப்போலாம் WhatsAppல வந்து மொழிபெயர்ப்பு வசதி வந்துருச்சு. அதை ஒரு தகவலாக போட்டிருக்காங்க. WhatsAppல என்ன படிக்கிறீங்க கேளுங்க. WhatsAppல என்ன வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், WhatsAppல ஏதாவது ஒரு இங்கிலீஷில் ஒரு மெசேஜ் வருதுன்னு வச்சுக்கோங்க, அதை தமிழில் என்ன செய்யலாம், நம்ம வந்து மொழிபெயர்த்துக்கலாம். ஓகேவா? ஏன் முகிலன் அப்படி சொல்கிறீங்க? தூங்கும் நேரம் குறைந்தபட்சம் மனிதன் ஒரு 8 மணி நேரமாவது தூங்கணும். இப்போ நம்ம சரியான முறையில் தூங்கி எந்திரிக்கும் போது தான் நம்முடைய ஹார்மோன்கள் சரியான முறையில் வேலை செய்யும். அதே மாதிரி நம்முடைய மனநிலைகளும் சரியாகும். சரியான முறையில் தூங்கலை அப்படின்னு சொன்னால் கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே கண்ணு முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா மட்டும் தூங்கி எந்திரிச்சு பாருங்களேன், ஒரு சாதாரண வாழ்க்கை முறை தான் நமக்கு தெரியும். அதனால் நம்ம என்ன செய்யணும், முயன்ற அளவுக்கு நைட்டு தூங்கணும். சாப்பாட்டும் தூக்கம் தான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப மிக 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 முக்கியமானது. நம்ம சூழ்நிலை என்று என்ன செய்யணும், சாப்பாட்டையும் தவிர்த்துறோம், தூக்கத்தையும் குறைச்சிடறோம். அதனால் நாம் என்ன செய்யணும், தூக்கத்தை சரியான முறையில் நாம் என்ன செய்யணும், கடைபிடிக்க வேண்டும். வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். உலக நடப்புகள் பேசலாம். சொல்லுங்க. வெளியிலேருந்து பார்த்துக்கூடிய நபர்கள் வாங்க, லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை இதில் பேசலாம். சொல்லுங்கள். முகிலன், வேறு என்ன முகிலன், இன்னைக்கு என்ன எங்கே போகிறீங்க? முகிலன், நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன செய்றீங்கன்னு சொன்னால், வாக்காளர் பட்டியலில் திருத்த வரப்போது நீங்கள் வந்து அது என்னன்னு பார்த்து அதை சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா வரும்போது இப்போ முகாம் நடக்கும்போது நம்ம திருத்திக்கிட்டாத்தேன் திருப்பி நம்மளாக போகும்போது கொஞ்சம் சிரமங்களாக இருக்கும். இப்போ ஆன்லைன்லாம் வந்துருச்சு, அவ்வளோலாம் இல்லை. இருந்தாலும் நம்ம முயன்ற அளவு நம்ம என்ன செய்யணும், வரக்கூடிய வாய்ப்புகளை முகாம்களை வந்து நம்ம சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். திருப்பி நம்ம அதை தேடி போகும்போது அது நமக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுதான் அதனுடைய விஷயம். வாங்க அன்பான சகோதரர்களே, வாங்க. இது நமது கடமை சேனல். இது சேவை இல்லை, கடமை. அப்படியா உள்ளுள்ளத வேலையா? ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். முயன்ற அளவுக்கு பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா பயணங்கள் வந்து அதிகப்படியான பயணங்கள் இருக்கும். எந்த இதுவுமே நம்முடைய உடம்பு எந்த ஒரு விஷயத்தையுமே உடனே அது வந்து இதாகாது. ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி செய்யும்போது அதில் ஒரு டயர்டு, அதில் ஒரு அயற்சி நமக்கு வந்துடுது. சரிங்களா? அது ஒரு டயர்டு, ஒரு அயற்சி வந்துடுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும், ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து தான் எல்லா வேலையும் நம்ம செய்ய முடியும். ஒரே வேலையை நம்ம செய்யும்போது டிரைவிங்கே நம்ம வழி போய்கிட்டே இருந்தோம்னா நம்முடைய உடல் கொஞ்சம் கஷ்டப்படும். முதுகு வலி இந்த மாதிரியான வலிகள் ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் என்ன செய்யணும், எந்த ஒரு வேலையும் தொடர்ச்சியாக நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் செய்யக்கூடாது. அதே மாதிரி உடம்பு ஓய்வு கிடைக்குதா, நல்ல ஓய்வு நம்ம கொடுத்தோம். என்னது இரவு நேரத்தில் முழிச்சிருந்தாலும் நைட்டு தூங்கக்கூடிய அந்த ஃபீலிங் வந்து பகல் நேரத்தில் வராது. இப்போ இரவு நேரங்களில் தான் வந்து நிறைய ஹார்மோன்கள்லாம் சுரக்குது. உடம்புல நிறைய ஹார்மோன்கள் சுரக்குது. ரெண்டாவது வந்து இரவு நேரம் ஹார்மோன்கள் சுரக்குது. இரவு நேரங்களில் தான் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியேற்றப்பட்டு வெளியேறக்கூடியது. சரியா? கண்டிப்பாக நம்ம போய்கிட்டே இருக்கோம். பலன் இல்லை இல்லை, பலன் இருக்கும். புரிஞ்சுங்களா? எதை வச்சு நீங்கள் வந்து பலன் இல்லை அப்படின்றத சொல்கிறீங்க? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. நம்ம நல்லது செஞ்சாலும் நல்லது கிடைக்கும், கெட்டது செஞ்சாலும் கெட்டது தான் அனுபவிப்போம் இந்த உலகத்தில். அதனால் வந்து எந்த இதுக்குமே பலன் இல்லைன்னு மட்டும் நிச்சயமாக சொல்லாதீங்க. நம்முடைய கர்ம வினை, நம்முடைய அந்த பாவ பலன்கள் தீர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுவோம். ஆரம்பத்தில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோமோ பின்னால் வரக்கூடிய காலங்களில் வந்து நம்ம நல்லா இருப்போம். நல்ல ஒரு நிலையை நோக்கி கொண்டு போகிறதுக்காக வேண்டி தான் நம்மளை வந்து இறைவன் தேர்ந்தெடுக்கிறான். நம்முடைய உள்ளத்தை வலுப்படுத்துகிறான். உள்ளத்தை வலுப்படுத்தி தான் நம்மளை வந்து ஒரு நல்ல நிலையிலே கொண்டு வைப்பான். ஏன்னா எதையுமே நம்ம வந்து இது பண்ணணுமா இல்லையா? அதனால் வாங்க ஐந்திணை குடும்பம், வாங்க, நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நல்ல கருத்துக்களை கூறுங்கள். உடல் நலமான மனநலம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் இங்கே வந்து நம்ம நல்லபடியாக பேசலாம். இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருப்பேன். அடுத்து என்னுடைய பணிகள் வரிசையாக இருக்கின்றது. ஆகையினால் வந்து அதனால் போடுங்க. ஐந்திணை குடும்பம் அலைக்கும் சலாம். இன்றைக்கி தான் லைவ் இல்லைன்னா நம்ம ஏற்கனவே ஒரு 2 நாள் ஒரு சோதனை ஒளி போராட்டம் வந்து போடலாம். இன்னும் உறுதிப்படுத்தலை. ஒரு 2 நாளாகவே அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம அதை வந்து முறைப்படுத்தி செய்யறது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தலைப்பில் பேசுகிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். பார்ப்போம், வருங்காலங்களில் வாரத்துக்கு ஒரு முறை ஏதோ பேசுகிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன். இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சட்டங்கள்லாம் படிக்கணும். நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். ஓகேவா? நீங்கள் எப்போ லைவில் வரங்கிறத டயத்தை சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே எங்களுக்கு தேவைப்படுகின்றது. உங்களுடைய கருத்துகளும் உங்களுடைய அனுபவங்களும் எங்களுக்கு பாடமாக அமையும் என்பதில் எல்லளவு சந்தேகம் இல்லை. எவ்வளோதே காசு கொடுத்தாலும் வச்சாலும் உங்களுடைய அனுபவம் எனக்கு வந்துடுமா, இல்லை என்னுடைய அனுபவம் உங்களுக்கு வந்துடுமா? ஒவ்வொருத்தருடைய அனுபவம் நம்ம பகிர்ந்து கொள்ளும்போது வாழ்க்கையில் நல்லாயிருக்கும். நன்மையையும் இறை அச்சத்தையும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளுங்கள். பாவத்திலும் வரம்பு மீறலிலும் ஒருவருக்கொருவர் விட்டு விலகி கொள்ளுங்கள்னு இறைமறை நமக்கு சொல்லி காட்டுது. இஸ்லாத்தில் இறைமறை வந்து சொல்லி காட்டுகின்றது. அதனால் வந்து நன்மையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம உதவி செஞ்சுக்கலாம். பாவமான காரியங்கள் தான் அதுலேருந்து நம்ம என்ன செய்யணும், விட்டு விலகி கொள்ளுங்கள் தான். நன்மைகள் சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு நல்ல வார்த்தைகள் பேசுவது கூட தர்மமே அப்படின்ட்டு இஸ்லாம் சொல்லுது. நீங்கள் நல்ல வார்த்தை பேசுவதும் தர்மமே, அது கூட ஒரு தர்மம் தான் அப்படின்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுது. அப்போ ஒருத்தவங்களுக்கு நம்மளால் உதவி செய்ய முடியலனாலும் நல்ல வார்த்தைகளை பேசணும், சரிங்களா? நம்முடைய செயல்கள் எல்லாம் அனைத்துமே எண்ணங்களை பொறுத்தும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ நம்முடைய செயல்கள் அனைத்தும் நம்முடைய எண்ணங்களை பொறுத்து தான் இருக்குது. ஓகேங்களா? ஐந்திணை குடும்பம் இன்னைக்கு என்ன நிகழ்ச்சிகள் சொல்லுங்கள், உங்களை கருத்தை சொல்லுங்கள். நான் நம்முடைய பேசுகிறதுல என்ன ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், தகவல் இருந்தால் சொல்லுங்கள். முகிலன் கமெண்ட் பண்ணுங்கள். ஐந்திணை குடும்பம் வாங்க பேசுங்க, உங்களை கமெண்ட்களை போடுங்க. ஏதாவது தகவல்கள் இருந்தால் சொல்லுங்கள். ஐந்திணை குடும்பம் சொல்லுங்கள், உங்களுடைய தகவல்கள் ஏதாவது இருந்தால். ஓகே வியூவர்ஸ், நான் கிளம்ப வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. என்னுடைய பணிகளை செய்ய நான் கிளம்புகின்றேன். சந்திக்கலாம் மீண்டும் ஒரு முறை. நாளை இதே நேரம் வாய்ப்புகள் சந்திக்கலாம். அதுவரை வந்தவங்களா தவறாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிரயோஜனமான ஒரு சேனலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஐந்திணை குடும்பம் வாங்க சொல்லுங்கள். ஐந்திணை குடும்பம் இருக்கீங்களா? முகிலன், யார் யார் இருக்கீங்க? நேரம் 8 மணி ஆயிடுச்சு. அன்பு தோழர்களே வாங்க.
ஓகே, நான் கிளம்புகின்றேன். எனது பணிகள் இருக்கின்றது. என்னை அழைக்கின்றது. நான் கிளம்புறேன். மீண்டும் ஒரு முறை சந்திப்பது நமது கடமை. இது சேவை அல்ல, நமது கடமை. உங்களோடு விடைபெறுவது நமது கடமை சேனல். நன்றி. சந்திப்போம், சிந்திப்போம்.